நேற்று நயினார் நாகேந்திரன் சொன்னது கேட்டிங்களா? எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார் சொன்னதை கேட்டிங்களா? அண்ணன் எடப்பாடியார் ஸ்டேட்மெண்ட்டை கேட்டிங்களா? அதே போல் பாஜகவின் தலைமையில் இருப்பவர் நயினார் நாகேந்திரன், அவர் சொன்னதையும் நீங்கள் கேட்டீங்க. அதிமுகவின் தலைமை அண்ணன் எடப்பாடியார் சொன்னதையும் நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதே போல் திமுகவில் அமைச்சர் ஏவாவேலு கொடுத்த அந்த பேட்டியும் நீங்கள் தான் எடுத்து போட்டிருக்கீங்க. எனவே அவங்க 3 பேர் மெயின் தலைமையில் இருக்கிறவங்களே இது வரைக்கும் நாங்கள் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை என்று சொல்லும் பொழுது, பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு மட்டும் யார் வந்து ரெண்டு பக்கம் பேசுகிறாங்க ரெண்டு பக்கம் பேசுகிறாங்க என்ற பொய்யான தவறான செய்தி யார் சொல்கிறாங்க என்பது எனக்கு தெரியல. ஏன்னா அதுக்கு நான் சொல்கிறத விட அதுக்கு உரியவர்களே அதுக்கு பதில் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு பதில் அண்ணன் எடப்பாடியார், சகோதரர் நயினார் நாகேந்திரன், அதே போல் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த கொஷினை திருப்பி திருப்பி எங்ககிட்ட கேட்காதீங்க. எங்கள் மாவட்ட செயலாளர்கள், எங்கள் நிர்வாகிகள், தொண்டர்கள் எந்த கூட்டணியை விரும்புகிறார்களோ அந்த கூட்டணியை தான் இந்த முறை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அமைப்போம் என்பதை மீண்டும் இந்த நல்ல நாளில் உறுதியாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எப்போ கூட்டணி அறிவிப்பீங்க என்று அடுத்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க. உண்மையில் என்ன இந்த கேள்வி கேட்க வேண்டியது எங்கள் மாவட்ட செயலாளர், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் தான். அவங்களே கூலாக இருக்காங்களே, அவங்களே ஹாப்பியாக இருக்காங்க, அவங்களே நம்பிக்கையோடு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் ஏன் இந்த அளவு அப்படியே டெய்லி வந்து கேட்ட கேள்வியே கேட்குறீங்க எனக்கு தெரியல. இது தேமுதிக எங்கள் கட்சி, என்ன டிசிஷன் எடுக்கணும், எப்போ அறிவிக்கணும் என்பதை உரிய நேரத்தில் எங்கள் கழகத்தை சேர்ந்த அனைவரிடமும் கலந்து பேசி உறுதியாக அறிவிப்பேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்கிறேன். ஓகே, ஸோ கூலாக இருங்க, நோ டென்ஷன், பி கூல்.
மாநாட்டில் இல்ல மாநாட்டில் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி மாவட்ட செயலாளர்கள் அவருடைய விருப்பத்தை தெரிவித்திருக்காங்க, அதெல்லாம் நான் படிச்சு பார்த்துட்டேன், உரிய நேரத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டப்படும், அறிவிப்பு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் சொன்னீங்க.
வந்தா பாயா பாய் வந்தாரா?
உங்களுடைய நீங்க எதிர்பார்த்த முடிவு அதில் அமையலையா? அதனால தான் இதுக்கான தாமதம் ஏற்படுதா?
அமையாதது, தாமதம் எல்லாம் உங்கள் கற்பனைக்கு உட்பட்டது. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம். அதனால் உரிய நேரத்தில் எங்களுடைய அறிவிப்பை நாங்கள் தெரிவிப்போம் என்பதை மீண்டும் நான் சொல்றேன்.
பிப்ரவரி 17ஆம் தேதி வாக்காளர் பட்டியல் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது. விரைவில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும். என்ன காலதாமதம் ஆகுது? காலக்கெடு நீட்டிச்சுக்கிட்டே போறீங்களே. ஜனவரி 9ங்கிறீங்க, பிப்ரவரி 3ஆம் மாவட்ட செயலர் சொன்னீங்க அப்படின்னு தள்ளி தள்ளி போகுது. அதுக்கான காரணம் என்ன மேடம்?
3ஆம் தேதி மாவட்ட செயலாளர் மீட்டிங் நான் சொல்லவே இல்லை. நீங்களா ஒரு செய்தியை போட்டுட்டு அது நான் சொன்னதா கருத்து சொல்றது முதல்ல தப்பு.
இல்ல மேடம், விரைவில்.
எங்க நான் சொன்னேன் 3ஆம் தேதி வந்து எங்கள் மாவட்ட செயலாளர் மீட்டிங் நான் எங்கே சொன்னேன்? நான் சொல்லவே இல்லை. நீங்களா ஒரு செய்தி போடுறீங்க, நீங்களா அதுக்கு ஒரு பதில் சொல்றீங்க. பல முறை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், தலைமை கழகம் அறிவிக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மட்டுமே உறுதியானது, இறுதியானதுன்னு. நீங்க ஒவ்வொரு நாள் நீங்க உங்க கற்பனைக்கு ஏற்பட்ட மாதிரி செய்தி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நான் டெய்லி உட்காந்து பதில் சொன்னேன்னா என்ன இருக்கு? அதனால வெயிட் பண்ணுங்க, கூலாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. நாங்களே கூலாக இருக்கோம், நீங்கள் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? அதனால் பாருங்கள், எங்கள் நிர்வாகிகள்லாம் ஹாப்பியாக இருக்காங்க, அவங்களே உறுதியாக இருக்காங்க. ஸோ உரிய நேரத்தில் உரிய அறிவிப்பை உங்களுக்கு தெரிவிப்போம். வேற ஏதாவது கொஷின்?
மேடம், அமைச்சர் ராஜகண்ணப்பன் தேமுதிகவை பத்தி ஒருமையில விமர்சனம் பண்றாரு. ஒரு அமைச்சரா இருக்காரு அவர், தேமுதிகவை பத்தி இந்த மாதிரி ஒரு விமர்சனம் பண்றது எப்படி பாக்குறீங்க?
யார் சொன்னா?
அமைச்சர் ராஜகண்ணப்பன்
தேமுதிக ஒரு கட்சியா?
அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
தேமுதிக எப்படியாப்பட்ட கட்சி என்பதை தமிழக மக்கள் அறிவாங்க. உலகம் முழுவதும் இருக்கும் தமிழர்களும் மக்களுக்கும் தெரியும். அந்த கருத்தை சொன்னவர் எப்படியாப்பட்டவர் என்பதும் மக்களுக்கு தெரியும். அதனால அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. எனவே தேமுதிக ஒரு கண்ணியமான கட்சி, கேப்டன் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. இன்னைக்கு 26வது ஆண்டு அவர் அறிமுகப்படுத்திய கொடி நாள். இந்த நல்ல நாளில் நாங்கள் ஹாப்பியான செய்தியை தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். எனவே யாருடைய கருத்தும் எங்களை எந்த வகையிலும் பாதிக்காது. ஏன்னா மடியில கனம் இல்லை, வழியில எங்களுக்கு பயம் இல்லை. அதனால அவங்க அவங்க கருத்து அவங்க அவங்களுக்கு உட்பட்டது, அதற்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் அனைவர் மீதும் மரியாதை வச்சிருக்கோம். நாங்கள் கண்ணியமாக எங்கள் கேப்டன் எங்களுக்கு வழிகாட்டியபடி அந்த கண்ணியத்தோடு தான் எங்கள் கழகத்தை வழி நடத்துவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மேடம், தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்து ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்ற ஒரு சில கட்சிகள்லாம் கேட்டு வராங்க. தேமுதிகவுடைய இந்த ஆட்சியில பங்கு அப்படின்னு தேமுதிக எதனா ஒரு நிலைப்பாடு இருக்கா? ஆட்சியில பங்குன்ற விவகாரத்தை பத்தி தேமுதிக என்ன நினைக்கிறீங்க?
நான் இது வரைக்கும் பேசுனது நீங்கள் கேட்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். நான் தான் பல நாள் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி அமைந்தால் நல்லது என்பதுதான் என்னுடைய கருத்து, எல்லாருடைய கருத்தும். அதனால வந்து எப்படி வரப்போகுதுன்றதை நம்ம இன்னைக்கு கணிக்கவே முடியாது. அப்படி அமைந்தால் அந்த உரிமை எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கும் போது நல்லது, ஒரு மாற்றம் இருக்கும் தமிழ்நாட்டில் என்பது கருத்து. ஆனால் தேர்தல் முடிவுகள் தான், மக்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான் இதற்கான பதிலாக இருக்குமே ஒழிய, இன்னைக்கு நாம் அதை பற்றி பேசுவது எல்லாமே ஏசியங்களுக்கு நான் பதில் சொல்வது மாதிரி ஆயிரும்.
தமிழக முதலமைச்சரோட ஸ்டாண்ட் எப்படி பாக்குறீங்க? கூட்டணி ஆட்சியில பங்கு வந்து தமிழகத்துக்கு ஒத்து வராது அப்படின்னு இருக்காங்க. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் கருத்தை அவர் சொல்லியிருக்காரு, அதை நான் என்ன பார்க்க முடியும்? நாங்கள் என்ன சொல்றோம்னா, அப்படி வந்தால் நல்லது என்பதான் நான் இன்னைக்கு இல்லை, என்னுடைய பிரச்சாரத்துல இருந்தே அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால பார்ப்போம், மக்களே இறுதி எஜமானர்கள், மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. அந்த தீர்ப்பு இந்த கேள்விக்கு பதில் தரும்.
மேடம், தேமுதிக கூட்டணி அமைக்கும் பொழுது ஆட்சியில பங்கு வேணும்னு ஒரு டிமாண்ட் வைக்கப்படுமா 2026 தேர்தலுக்கு?
எல்லா இன்னும் கூட்டணியே நாங்கள் உறுதி பண்ணலன்னு அப்படி எல்லா கொஸ்டினுக்கு இன்றைக்கே நான் பதில் சொல்ல முடியாது.
இல்ல வைக்கும்போது.
ஃபர்ஸ்ட் நாங்கள் கூட்டணி அறிவிக்கிறோம், அதற்கு பிறகுதான் எங்கள் நிலைப்பாடு என்ன என்பது உங்களுக்கு சொல்ல முடியும்.
மேடம், ரெண்டு பேருமே இப்ப விருப்ப மனு வாங்கியிருக்கீங்க, தொகுதியெல்லாம் சூஸ் பண்ணிட்டீங்களா?
இதுவரைக்கும் யார் எந்த தொகுதியில போட்டி போட போறோம் யாருக்குமே தெரியாது. அவங்கவுங்க விருப்பத்துக்கு விருப்ப மனுவில் அந்தந்த தொகுதிகளே அந்தந்த எங்க நிர்வாகிகள் எழுதி கொடுத்துருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் கூட்டணி முடிவாகணும், நம்பர் முடிவாகணும், தொகுதி முடிவாகணும். அதற்கு பிறகுதான் அந்த தொகுதிகளுக்கு யார் வேட்பாளர் என்பதை உங்களுக்கு நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம். நன்றி.